ஹாய் ஹலோ, இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோன்னாக்க மோமோஸ். கடையில் கிடைக்கிற மோமோஸ் வந்து நம்ம வீட்லேயே செய்யலாம். அது எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். தேவையான அளவு வந்து மைதா மாவு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். அந்த மைதா மாவு வந்து ரொம்ப நேரமாக பிசைஞ்சோம்னா தான் நல்லா சாஃப்டாக வரும். கொஞ்சமாக எண்ணெய் போட்டுக்கினிங்கன்னா கையில் ஒட்டாமல் இருக்கும். அதனால் எண்ணெய் போட்டு நல்லா இந்த பதத்துக்கு வந்துட்டு பிசைஞ்சிக்கலாம். பிசைஞ்சு மூடி எடுத்து வச்சுக்கலாம். அடுத்து வந்துட்டு வெஜிடபிள்ஸ்லாம் கட் பண்ணி வச்சுருக்கேன். அது என்னென்னு பார்க்கலாம். பன்னீர், இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகா, கோஸு, கேரட்டு, ஒரு வெங்காயம், கொஞ்சமாக வந்துட்டு பீன்ஸு. 2 ஸ்பூன் வந்து நல்லெண்ணெய் ஊற்றிக்கிட்டேன். நல்லெண்ணெய் ஊற்றிட்டு வெங்காயம் போட்டுக்கிட்டேன். வெங்காயம் போட்டு வதக்கின உடனே கொஞ்ச நேரத்தில் பன்னீர் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணுவோம். பன்னீர் வந்துட்டு நல்லா ஃப்ரை பண்ணோம்னாக்கா அது அப்போ தான் உடையாமல் இருக்கும். அடுத்து வந்துட்டு பூண்டு இஞ்சியும் போட்டு நல்லா வறுத்துக்கலாம். வறுத்த உடனே கேரட்டு போட்டதும் பீன்ஸ் போட்டுக்கலாம். அடுத்து வந்துட்டு பச்சை மிளகா, கோஸு இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கிப்போம். இது நல்லா கொஞ்சம் வதக்குனதுக்கப்புறமா வந்துட்டு கொஞ்சமாக வந்துட்டு மிளகு, சால்ட்டு போட்டுக்கலாம். அடுத்து வந்துட்டு தனி மிளகாத்தூள் கொஞ்சம் போட்டு நல்லா இது செய்கிறது வந்து கஷ்டம்னு நினைப்போம். ஆனால் கஷ்டம்லாம் கிடையாது, ரொம்ப ஈஸியான ஒன்று தான் இது. மாவு பிசைஞ்சு வச்சதில் அது பெரிய சைஸாக நம்ம தேய்ச்சிக்கலாம். பெரிய சைஸாக தேய்ச்சிட்டு ஒரு டிஃபன் பாக்ஸ் மூடி வச்சு நம்ம ரவுண்ட் ரவுண்டாக வந்து ஒரே சைஸாக வர்றதுக்காக அழுத்தி எடுத்துக்கலாம். நம்ம குழந்தைங்களுக்கு வந்து லீவு நாளில் போர் அடிக்கும் இல்லையா, அப்போ ஸ்நாக்ஸ் வேணும்னு தொல்லை பண்ணுவாங்க. அதனால் வந்துட்டு இது ஒரு நாளைக்கு வந்து செஞ்சு கொடுங்க. ஹெல்த்தியாகவும் இருக்கும், சாப்பிடுவாங்க நல்லா. குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. எக்ஸ்ட்ரா இருக்கிறதெல்லாம் இப்போ நம்ம எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு இது எல்லாமே ஒரு பிளேட்டில் வந்துட்டு எடுத்து வச்சுக்கலாம். அப்படியே விட்டோம்னாக்க கீழே ஈரப்பதம் இருக்கிறதால அப்படியே ஒட்டிக்கும், எடுக்க முடியாது. அடுத்து வந்து வெஜிடபிள்ஸ் எல்லாம் உள்ளே எடுத்து வச்சு மடிச்சுக்கலாம். மடித்து நம்மளுக்கு என்ன சேஃப் வேணுமோ அந்த சேஃப் வந்து செஞ்சுக்கலாம். இப்போ நான் 2 சேஃப் செஞ்சுருக்கேன். அது மாதிரி நீங்களும் மடித்து எடுத்துக்கோங்க. அப்படி வரலை அப்படின்னா கொழுக்கட்டை அச்சு இருந்துச்சுன்னா அதை வச்சும் செஞ்சுக்கலாம். செஞ்சாலும் நல்லாயிருக்கும். இப்போ இதை பாருங்கள், இதை நான் இந்த ஒரு சேஃப் செஞ்சுருக்கேன். நல்லா மடித்து விட்டோம்னா ஃப்ளீட் ஃப்ளீட்டாக வந்துட்டு நம்ம சேரீ மடிப்போம் இல்லையா, அந்த மாதிரி மடித்து விட்டோம்னா நல்லாயிருக்கும். இந்த மாதிரியே எல்லாமுமே மடித்து எடுத்துக்கலாம். பெரியவங்க சின்னவங்க எல்லாருமே வந்து நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இதை வந்து மெலிசாக தேய்ச்சோம்னா நல்லா சாஃப்டாக வரும். இந்த மாதிரி மடித்தாச்சு. இப்போ இது எல்லாமே நான் செஞ்சுக்கிட்டேன். அடுத்து வந்து இட்லி பாத்திரத்தில் வந்து லைட்டாக எண்ணெய் தேய்ச்சிட்டு அது ஒட்டாமல் இருக்கிறதுக்காக இதை எல்லாமே எடுத்து அதுக்குள்ளே வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு 10 நிமிஷம் வேக வச்சோம்னா, 5 நிமிஷம் வேக வச்சோம்னாலே போதும். இப்போ ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்கள் சாஃப்டாக இருக்குது, எப்படி இருக்குன்னு நீங்களும் பாருங்கள். இதை வந்துட்டு நம்ம சாஸோடு தொட்டு சாப்பிட்டோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ தான் நான் புதுசாக நியூவாக சேனல் ஆரம்பிச்சிருக்கேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.